பாகுபலியை விரட்டும் நடவடிக்கையில் வனத்துறை ரோந்து வாகனத்தின் செயல்பாடு பெரும் அதிருப்தி. மேட்டுப்பாளையம் வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய வளாகத்தில் நுழைந்த பாகுபலி என பொதுமக்களால் அழைக்கப்படும் காட்டு யானையை விரட்டும் நடவடிக்கையில் வனத்துறை ரோந்து வாகனம் யானையின் காலில் மோதிய காட்சிகள் வெளியாகி வன ஆர்வலர்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக மேட்டுப்பாளையம், சிறுமுகை, அந்தக்காட்டூர், கருமத்தம்பட்டி பகுதிகளில் தொடர்ந்து இயங்கி வரும் இந்த யானை இரவு நேரங்களில் விவசாய நிலங்களுக்குள் வருவதால் வனத்துறை அடிக்கடி விரட்டும் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. நேற்று இரவு இது வனத்திலிருந்து வெளிவந்து மேட்டுப்பாளையம் கோத்தகிரி சாலையில் உள்ள வனக்கல்லூரி வளாகத்துள் நுழைந்தது. தகவல் கிடைத்ததும் வனத்துறை ரோந்து குழுக்கள் சைரன் ஒலி எழுப்பி யானையை வனப்பகுதிக்குள் திருப்ப முயன்றன. அப்போது பாகுபலியை அச்சுறுத்தும் வகையில் ரோந்து வாகனம் மிக அருகில் செல்வது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத முறையாகும் என வன ஆர்வலர்கள் விமர்சனம் செய்துள்ளனர். மேலும் வாகனம் கால் பகுதியில் லேசாக மோதியதாக கூறப்படுவதால் யானை ஆத்திரமடைந்து வாகனத்தை நோக்கி பதற்றமாக பதற்றமான அசைவுகளை வெளிப்படுத்தியது. நீண்ட நேர முயற்சிக்கு பிறகு யானை மீண்டும் வனப்பகுதிக்கு பத்திரமாக சென்றது. வனத்துறை இவ்வாறான சூழலில் அவசரப்படாமல் யானையின் மனநிலையை புரிந்து செயல்பட வேண்டும் என வன ஆர்வலர்கள் வலியுறுத்துகின்றனர். மேலும் அவர்கள் கூறியதாவது: காடுகளை மனிதன் குடியிருப்பாக மாற்றியதால் தான் விலங்குகள் தற்போது தங்கள் பாதையை இழந்து வருகின்றன. யானையை விரட்டுவது தீர்வு அல்ல, வாழ்விடங்களை பாதுகாப்பது நீண்ட நாள் தீர்வு. மனித யானை மோதல் தொடர்ந்து அதிகரிக்கும் போது விலங்குகளின் பாதை, தண்ணீர், உணவு, பாதுகாப்பு, மீட்பு எப்போது என கேள்வி எழுப்பிய வன ஆர்வலர்கள் அதை முறைப்படுத்தும் பணியை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.